திருவாழ்க திருவேதுணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 21ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறாவிட்டாலும் உங்களுக்கு தனவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். பரணி, இன்று உங்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தனவரவை பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கார்த்திகை, இன்று உங்கள் திட்டங்களால் உங்களுடைய வாக்குத்தன்மையால் வெற்றிகளை பெறுவீர்கள். ரோஹிணி, உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். மிருகசீஷம், வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். உறவினர்களிடம் உஷ்ணம் வேண்டாம். திருவாதிரை, உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் அதிர்ஷ்டகரமாக வெற்றி பெறும். பயணங்கள் வெற்றி தரும். புனர்பூசம், உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் திட்டங்களாக செயல்பட்டு வெற்றிகளை குவிக்கும். பூசம், உங்கள் சொல்வன்மையால் தொழிலில் அதிகாரிகள் ஆதரவை பெற்று இந்த நாளை கடந்து செல்வீர்கள். ஆயில்யம், தேவையற்ற சிந்தனைகள் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தாலே இந்த நாள் இனிய நாளாய் அமையும். மகம், இன்று உங்களுக்கு எதிர்பாராத விஷயங்களிலெல்லாம் அல்லது சிறிய சிறிய விஷயங்களிலெல்லாம் கோபம் வரும். மனம் தனிமையை நாடும். பூரம், அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். மூத்தோர் சொல் கேட்டல் நன்று. உத்திரம், இன்று உங்களுடைய சுய சிந்தனை சுய முயற்சியால் லாபத்தை வருமானத்தையும் பெருக்குவீர்கள். அஸ்தம், தேவையற்ற விஷயங்களை தலையிடுவது வீண் விமர்சனங்களை தவிர்க்க உதவும். சித்திரை, நீண்ட நாட்களாக பெண்டிங் வைத்திருந்த வேலைகளை எல்லாம் இன்று செய்து வெற்றி காண்பீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சுவாதி, நீண்ட நாள் விருப்பங்கள் இன்று நிறைவேறி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். விசாகம், மூத்தோர்கள் ஆதரவால் குடும்பத்திலும் அதிகாரிகள் ஆதரவால் அலுவலகத்திலும் இன்று உங்கள் செல்வாக்கு உயரும்.
அனுஷம், தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அதற்கு பயணங்கள் வெற்றி தரும். கேட்டை, எதிர்பாராத பிரச்சனைகள் வந்து மனதை பதட்டமடைய செய்யும். இருந்தாலும் இறுதியில் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். மூலம், மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அலுவலகத்தில் அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். பூராடம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற அனைவரின் ஆதரவும் கிடைக்கும். உத்திராடம், உங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமை எல்லாம் என்று வெளிப்படும். நண்பர்கள் உதவுவார்கள். திருவோணம், உறவினர்களால் நல்ல ஆதாயங்கள் உண்டாகும். மனமாற்றங்கள் மகிழ்ச்சியை தரும். அவிட்டம், எந்திர பணிகளில் சிறிது கவனம் தேவை. அவசரமும் பதற்றத்தை குறைத்தால் இன்று நடக்கும் காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு எளிதாக நடக்கும். சதயம், வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. அவருடன் ஒரு பயணத்தை மேற்கொண்டால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். பூரட்டாதி, குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உத்திரட்டாதி, இன்று பணிசுமை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் அவசரத்தையும் பதட்டத்தையும் தவிர்த்து நிதானத்தை கடைபிடிங்கள். ரேவதி, இன்று உறவினர்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆனால் அவருடைய ஆளுமைத்தன்மை அதிகரிப்பதால் உங்கள் விஷயங்களில் அவர் தலையீட்டை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த நாள் இனிதாக அமைய, எல்லா நாளும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் என்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.